ஏ பத்திரகாளி, தண்ணி மொண்டு வா. இவ வேற காதுலயே கேட்காத மாதிரி இருப்பா. இந்த வீட்டுக்கு எவ்வளவுதான் சம்பாதிச்சு கொடுத்தாலும் நமக்கு ஒண்ணும் செய்யறதுக்கு ஆளு இல்ல. ஏ பத்திரகாளி, தண்ணி மொண்டு வா. பத்திரகாளி பத்திரகாளின்னு கூப்பிட்டுட்டு வரேன் பாரு. அவ இதான் நம்மளை விட்டுட்டு போயிட்டாளே, அப்புறம் எப்படி அவ தண்ணி கேட்டோன்னே மோந்துட்டு வருவா? அவ போன மாதிரியே தெரியல, உசுரோட இங்கதான் இருக்கிற மாதிரியே தெரியுது. நம்மளே தண்ணியை மோந்து குடிப்போம். தண்ணியே இல்ல, காலியா கிடக்குது குடம். ஐயோ இருமல் வேற, தண்ணி வேற வேணுமே. அந்த குடத்துல இருக்கான்னு பார்ப்போம். என்ன இந்த குடமும் காலியா இருக்கு. ஐயோ தண்ணி வேற தாக எடுக்குது. வேற எங்க தண்ணி பிடிச்சி வச்சிருப்பான்னு தெரியலையே. பாத்ரூம்லயும் தண்ணி இல்ல, வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி இல்ல. மனுஷன் எப்படிதான் குடிக்கிறது? போனாதான் போனா, தண்ணியெல்லாம் புடிச்சு வச்சு நரைச்சிட்டு போயிருக்க கூடாது. இப்ப என்ன பண்றது? எங்க தண்ணி வரும்னு வேற தெரியாது. உம் சரி, என்ன பண்ணி தொலைறது? குடத்தை எடுத்துட்டு போவோம். எங்க தண்ணி கிடைக்குன்னு வேற தெரியல, இருமல் வேற வருது. அப்பயே வீட்டு பக்கத்துல பைப் லைன் இழுக்க சொன்னா நான் தான் அதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாய் போயிடுமேன்னு சொல்லி இழுக்காம விட்டேன். இன்னைக்கு எங்கிட்டு தண்ணி வரும்னு வேற தெரியலையே. இந்த பயம் இருந்தா அவனை எடுக்க சொல்லலான்னு பார்த்தா அவனும் அங்க போய் உக்காந்துக்கிட்டான்.
ஆமா தம்பி, புள்ள எங்க நகைக்கடையில வேலை செய்தாமல?
ஆமாங்க, நான் வேலைக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், நம்ம வீட்டுல கிடக்குதுன்றேன். ஆனா புள்ள கேட்க மாட்டேங்குது. அவங்க வீட்லயும் வேணான்னு தான் சொல்றாங்க.
போட்டியா, இந்த காலத்துல எல்லாம் ஒருத்தர் சம்பாரிச்செல்லாம் எதுவும் பண்ண முடியாது. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வேலை செஞ்சா தான் காலத்தையே ஓட்ட முடியும். விலைவாசி ஏறி போச்சுல்ல. போகட்டும் போகட்டும். அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு தேவைனாலும் புருஷன் கையை எதிர்பார்க்காம ஒன்று வாங்கி ஏதாவது செலவுக்கு ஆகும்ல. இல்லைன்னா புருஷன் கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும் வாங்கி கொடுக்குற வரைக்கும்.
என்ன அம்மா கிட்ட கேட்டு பார்ப்போமா தண்ணி எங்க வருது என்னன்னு. எங்க போய் கேட்கறது என்னன்னு தெரியல. சரி இதுகிட்டே கேட்டு பார்ப்போம்.
ஏமா போதுமாமா?
ஆ போதியா போதியா. ஐயா இதுக்கு அப்புறம் நேற்று வாங்கினதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து தான் நூறுரூவா தரணும். ஆ
ஆ சரிம்மா, இருக்கட்டும்.
பொண்டாட்டிய வாயில போட்டான், இப்போ வந்துட்டு உம்.
ஏங்க
என்ன
என்ன பொறுமையா பேசினா ஓவரா இது பண்ணுது. இங்க எங்கங்க தண்ணி வரும்?
ம் என்கிட்ட கேட்குற?
ஏமா தண்ணி எங்க வரும்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லு, அதை விட்டுட்டு இதா பேசுற.
ம் போய் அலைஞ்சு திரிஞ்சு பாரு, எங்க வரும்னு தெரியும்.
திமிரு பிடிச்ச கிளவி போல இருக்கு. ஏங்க இங்க எங்கங்க தண்ணி வரும்?
அது காலையில ஆறு அஞ்சரை டு ஆறே முக்கால் வரைக்குமே என்னமோ தான் வரும்னு நினைக்கிறேன். நீங்க இப்பதான் போறீங்க, இந்நேரத்துக்கு தண்ணி நின்றுக்குமே பைப்ல.
பைப்பு எங்க இருக்குது? அந்த பைப்பு
இங்க பத்தாவது வீதி இருக்குல்ல, அங்க போகணும் தண்ணி எடுக்கிறதுக்கு.
அவ்வளவு தூரம் போகணுமா?
ஆமாங்க, நம்ம ஊர்லயே ஆளாளுக்கு இப்பெல்லாம் வீட்டுக்கு வீடு பைப் போட்டாங்க. ஒரு சிலர் போடலைல்ல, அதனால பத்தாவது வீதியில ஒரு டேங்க் இருக்குது, அங்கதான் எல்லாருமே தண்ணி பிடிப்பாங்க.
ஆத்தி, அது ரொம்ப தூரமாச்சே.
அதுவும் ரொம்ப லைனா இருக்குங்க கியூ. அதுக்கே என்ன பண்ணுவாங்க, நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் குடத்தை வச்சுட்டு உக்காந்துருப்பாங்க தண்ணிக்கு.
ஓஹோ.
அப்படி இல்லைன்னா ஆத்தங்கரைக்கு தான் போய் தண்ணி எடுக்கணும். அதுவும் நல்லாவும் வராது. மழை வேற அங்கங்க வந்துட்டு இருக்கனால தண்ணி கலங்கி தான் வரும், அழுக்கா இருக்கும். சூடு பண்ணி ஆற வச்சு கொதிக்க வடிகட்டி தான் குடிக்கணும்.
ஆஹா. குளிக்கிற தண்ணி?
குளிக்கிற தண்ணியும் ஆத்தங்கரையில தான் போய் எடுத்துட்டு வருவாங்க.
ஆ சரிங்க. என்ன சொல்றாங்க? ஆத்தங்கரை இங்க இருந்து ஒன்றரை கிலோமீட்டரு, தண்ணி எடுக்க போறதுக்குமே அது பத்து தெருனா ஐயோ எம்புட்டு தூரம். அங்க இருந்தா தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்தி வீட்டுக்கு எல்லாத்தையும் நடிச்சா அம்மாடி அம்மா. அதுவும் இவன் நம்ம கேட்கும் போதெல்லாம் தண்ணி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குமே. அப்ப பத்திரக்காளி எத்தனை மணிக்கு எந்திரிப்பா, எத்தனை மணிக்கு போய் தண்ணி பிடிச்சிட்டு வருவா? ஆத்தி ஒரு மணிக்கெல்லாம் கியூல நிப்பாங்கன்னா அம்மாடி அம்மா. இதுக்குதான் பைப்பு போடு பைப்பு போடுனால நம்ம தான் கேட்காம விட்டுட்டோம். இப்ப என்ன பண்றது? சரி தண்ணி எடுத்துட்டு வந்து ஆகணுமே, தாகமா வேற இருக்கு, போயிட்டு வருவோம்.
அக்கா பத்ரகாளி, அக்கா, ஏ பத்ரகாளி எங்கடி போன? நான் இங்கே தான் இருக்கேன், என்னை கண்டுபிடி பாப்பா. ஏய் இங்க பாரு, ஒழுங்கா வெளியே வந்துரு, இல்லைன்னா டென்ஷன் ஆயிடுவேன்னு சொல்லிட்டேன். அக்கா இங்க பாரு. என்னக்கா இங்கிட்ட பாரு, நான் இங்க இருக்கேன். நீ வரவும் வேணாம் ஒண்ணும் வேணாம், இங்கே இரு, நான் போறேன். கோவக்கார அக்கா, என்னைய பார்க்காம கூட போற? நீ தான் என்னை அலைய விடுற, அப்புறம் எதுக்கு நான் உன்னைய பார்க்கணும்? என்னால பார்க்க முடியாது. என் தங்கத்துக்கு கோவம் வந்துருச்சோ? ஆமாண்டி கோவம் தான் வந்துருச்சு. சரி சரி என்னைய பாரு. பத்திரகாளி, என்னக்கா நான் இல்லைன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு. நான் எப்பயும் அழ மாட்டேன், என்னையே அழ வச்சுட்டு போயிட்டல்ல. யாரு உன்னைய விட்டு போனா நான் உன் கூடயே தானே இருக்கேன். போடி, நீ இல்லாம எனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஏக்கா உனக்கு இது செட்டே ஆகலக்கா. ஏண்டி என்னையும் கூட்டிட்டே போயிருக்கலாம்ல. ஏக்கா நீ வாழ வேண்டிய வாழ்க்கை நிறைய இருக்குக்கா. நான் இங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? என்னை இங்க கஷ்டப்படுத்துறதுக்கு யாரும் இல்லை, நான் யாருக்கும் பயந்துகிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்க்கா. என்னை எல்லாரும் இங்க நல்லா பாத்துக்கிறாங்கக்கா. இந்த வார்த்தையை நீ வாழும்போது கேட்கணும்னு தாண்டி ஆசைப்பட்டேன். ஆனா என்னை விட்டுட்டு போகும்போது நான் அந்த வார்த்தையை கேட்கணும். ஏக்கா சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல எதுக்கு அழுவுற? ஏக்கா எனக்கு ரெண்டே ரெண்டு ஆசைதாக்கா. என்னடி? எனக்கு நிரஞ்சனை பற்றியும் உன்னை பற்றியும் மட்டும்தான் நான் போகும்போது நினச்சி கவலைப்பட்டேன். ஆனால் நிரஞ்சனை நீ பார்த்து பண்ணுற நம்பிக்கையில தான் உன்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன். அவன் நீ தான் நல்லா பார்த்துக்கணும், அவனுக்கு எல்லா நல்லதும் நீ தான் பண்ணி வைக்கணும். உடன்பிறப்புனா என்னடி அர்த்தம்? கூட இருக்கும்போது மட்டும்தான் அவங்களுக்கு தேவையானதை செய்யணுமா? அவங்க இல்லைனாலும் அவங்க பிள்ளைங்களை தான் பிள்ளையா எடுத்து வளர்க்கணும், அவங்களுக்கு எல்லா இதையும் செய்யணும். அதுக்கு பேர் தான் உடன்பிறப்பு. நான் இருக்கேன்டி, நான் பார்த்துக்கிறேன். அக்கா எனக்கு ரொம்ப பசிக்குதுக்கா, எனக்கு சாப்பாடு வேணும்க்கா.
பசிக்குதா? பசியோடையா இருக்க? இந்த இரு, உடனே சாப்பாடு செய்யறேன், நீ சாப்பிடுவ. ம், எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கா, எனக்கு இப்பயே சாப்பிடணும் போல இருக்குக்கா. ஆ, இந்த இரு, நான் இப்பயே சமைக்கிறேன். ஐயோ, சமையக்கட்டே இல்லையே, இங்கே எங்கே வச்சு சமைக்கிறது? ஒரு அஞ்சு நிமிஷம்டி, ஏதாவது உனக்கு பிடிச்சது செஞ்சு தரேன்டி, சமைச்சு கொடுக்குறேன்டி. இருடி, போயிடாத, இங்கே இரு, நான் வந்துடுறேன். அஞ்சு நிமிஷம் சமைச்சிடுறேன். இந்த இப்போ உடனே சமைக்கிறேன். பங்கஜக்கா, பங்கஜக்கா, பத்திரகாளி இரு இரு, இந்த சமைக்கிறேன், இந்த போயிடாத. பங்கஜக்கா இங்க பாருங்க. அக்கா பத்திரகாளி, இது எங்க? பத்திரகாளி என்னக்கா கனவா? அமுதா, பத்திரகாளிய பார்த்து அமுதா. அந்த கதையை நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதாங்க கனவா வந்திருக்கு. என் பத்திரகாளி ரொம்ப சந்தோஷமா இருக்காளாம். அங்க எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்களாம் அவளை. அந்த அக்காவோட தங்க குணத்துக்கு எல்லாரும் நல்லா பாத்துப்பாங்களே. அது மட்டும் இல்ல, அவளுக்கு ரொம்ப பசிக்குதாமா. அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கா, நான் சாப்பிட்றோம் அப்படின்றா. சீக்கிரம் எல்லாம் சமைக்கணும் அமுதா. அக்கா, அவங்க படையல் கேட்குறாங்க போலக்கா, அதனால தான் இப்படி கனவு வந்திருக்குது. எல்லாம் காரியம் முடிச்சோடனே அவங்களுக்கு படையல் வைக்கணும்ல. என்ன அமுதா சொல்கிற? ஆமாக்கா, வீட்டில் தானே அவங்க அஸ்தியை வச்சுருக்கோம். அதை கொண்டு போய் ஆத்தங்கரையில் கரைச்சிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பாடு எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு படைப்பாங்க. அதை தான் சொல்கிறேன், இந்த பக்கம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படின்னா இப்போ எதுவும் செஞ்சு கொடுக்க கூடாதா? செய்யலாம்க்கா, ஆனால் இதெல்லாம் முடிச்சுட்டு தான் பண்ணணும்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க. சரி அமுதா, அது என்னன்னு பார்த்து பண்ணணும். எனக்கு எல்லாமே நீ தான் அமுதா, நீ தான் எல்லாம் நின்று பண்ணணும், சரியா? ஏக்கா நான் இருக்கேக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் படுங்க, நல்லா தூங்குங்க. ஐயோ, இதுக்கப்புறம் தூங்குனா அவ வருவாளா என்னன்னு தெரியலையே. எனக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. சரி சரி, கண்ணை மூடி படுங்க படுங்க. அக்கா தங்கச்சினா இப்படி இருக்கணும். இவங்களை பார்க்கும்போது நமக்கு ஒருத்தர் இப்படி இல்லையேன்னு கவலையா இருக்கு. சரி, எல்லாரும் வேற இருக்காங்க, பாலை வாங்கிட்டு வந்து காப்பியை வச்சு கொடுத்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எழுப்புவோம். என்ன ஆளாளுக்கு இப்படி கொரட்டடிச்சு தூங்கிட்டு இருக்காங்க? நேற்று நேற்றெல்லாம் தூக்கம் இல்லைல்ல, அதனால தான் எல்லாரும் இப்படி தூங்குறாங்க போல இருக்கு. சரி, இந்த மனுஷனை எழுப்பி பாலை வாங்கிட்டு வர சொல்லுவோம், எல்லாத்தையும் காப்பி வச்சு கொடுக்கறதுக்கு. கேரியா கேரு டா கேருங்க, எந்திரிங்க, மணி ஆகி போச்சு.
என்ன முதா காலங்கத்தாலே எழுப்பிக்கிட்டு இருக்க?
மணி ஏழே முக்கால் ஆகுதுயா, எல்லாரும் படுத்தாச்சு. போ, போய் பாலை வாங்கிட்டு வா எல்லாத்துக்கும் வச்சு கொடுக்கறதுக்கு.
என்ன முதா தூக்கம் தூக்கமா வருது, கண்ணே முழிக்க முடியல.
ஒரு நாள் தூக்குங்கட்டா, ஒன்றும் தப்பு இல்லை. எந்திரி, போய் வாங்கிட்டு வா எல்லாத்துக்கும் வச்சு கொடுக்கறதுக்கு. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் தூங்கிட்டு தானே இருக்காங்க, எழுந்ததுக்கு அப்புறம் போய் வாங்கிட்டு வரனே.
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதுல, எந்திரி, வீடு மாதிரி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற.
ஏமுதா அத தூங்கிட்டு இருக்கா அப்படி இல்ல, ஏன் எழுப்பிக்கிட்டு இருக்க?
இல்லனே, எல்லாரும் எந்திரிச்ச உடனேயுமே பா டீ காப்பின்னு ஏதாவது ஒன்று கேட்பாங்க. துருவாவும் இருக்கிறான். நேற்று ஒழுங்கா சாப்பிடல, அதான் பாலை வாங்கிட்டு வந்து சூடு பண்ணி கொடுப்போமேன்னு பார்த்தேன்.
மணி எத்தனைமா அப்போ?
ஏழை முக்காலாச்சுனே.
இந்நேரத்துக்கு காளிமுத்து பால் கொண்டு வந்திருப்பாரு, என்ன கொண்டு வரலையா?
எல்லாரும் தூங்கவும் வந்துட்டு இது போயிருப்பாரோ என்னவோ.
சரிம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாரு மறுபடியும். வந்தா வீட்டுக்கு வந்து கொடுப்பாரு, அப்புறம் கூட வச்சுக்கலாம். தூங்கட்டு விடுங்க, நீங்களும் போய் படுமா போமா.
சரிண்ணே, சரி நீங்களாம் தூங்குங்க. தூங்கிட்டு இருந்தா வேலையாகாது. மணி ஆகிப்போச்சு. போய் அந்த பாத்திரம் மண்டெல்லாம் எடுத்து போட்டு கழுவுவோம். இந்த அரவிந்த் போய் பள்ளிக்கூடம் போறானா என்னன்னு தெரியலையே. அவன் வேற நம்ம இல்லைன்னா ஆட்டம் கட்டிடுவான். அத்தை பாவமாச்சே. சரி போன போட்டு கேட்போம் என்ன பண்றான் ஏது பண்றான்னு. டே அரவிந்த் எந்திரிடா, மணி ஆகி போச்சு. அமுதா கண்ணு வந்து என்னதான்டா திட்டுவா, எந்திரிடா. ஏய் எந்திரிடா, ஏன்டா அப்படி என்ன படுத்துற, மணி ஆகி போச்சுடா. அன்னைக்கு லீவு போட்டுக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு நாள் லீவ் ஆகி போச்சு, எந்திரி முதல்ல. தூக்கம் தூக்கமா வருதா? தூக்கம் தூக்கமா வரும். சுடு தண்ணி எடுத்து உங்க அம்மா சொல்ற மாதிரி மூஞ்சில ஊத்துனா எப்படி தூக்கம் வருதுன்னு பாக்குறியா? அதெல்லாம் நீ ஊத்த மாட்டேன், எனக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ உங்க அப்பா எல்லாம் ஆடுவீங்க. நான் சின்ன வயசுல அவனை போட்டு அடிச்சு உதச்சு வளர்த்துருக்கணும். அதனால எல்லாம் இப்ப பயம் இல்லாம போயிருச்சு உங்களுக்கெல்லாம். எந்திரி இப்ப. பாபா ஏதோ தூக்கமா வருதே. தூக்கம் தூக்கமா வருதா? அமுதா கண்ணு இருந்தா அப்படி நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆள் இல்லைன்னா போதுமே, இவனையும் கையில பிடிக்க முடியாது, அவனையும் கையில பிடிக்க முடியாது. ரெண்டு ரெண்டு ரகம் தான். பாவம் அத்தை, அவங்கள வேற பாடா படுத்தி எடுத்துருவான். ஆள் இல்லைன்னா சாமர்த்தியமா படுக்கையை விட்டு எந்திரிக்க மாட்டான். அத்தை என்னத்த பண்றீங்க? டா இப்பதாம்மா சமையல் வேலையெல்லாம் முடிச்சேன். அதான் இந்த அரவிந்த் கிளப்பி விடுவோன்ட்டு தான் எழுப்பிக்கிட்டு இருக்கே, எந்திரிக்கவே மாட்டிக்கிறாமா. வீட்டுல இருந்தா இருக்கிற இடம் தெரியாதமா இருப்பான். ஆளு கொஞ்சம் தலை மறைஞ்சு வெளியே போயிட்டா போதுமே, அவன் வேலையை காட்டிடுவான். அவன்கிட்ட போன கொடுங்க. கேர அரவிந்த், இந்த அம்மா பேசுது, பேசு. என்ன அப்பாயி, நான்லாம் யார் சொன்னாலும் பயப்பட மாட்டேன். போன் எடுத்து சும்மா அம்மா பேசுதுன்னு சொன்னா நம்பிடுவனா? ஏய் வந்தேன்னு வையி, தோலை உரிச்சு போடுவேன். எந்திரிச்சு கிளம்புடா முதல்ல. அம்மா நான் கிளம்பிட்டேம்மா, அப்பா சும்மா சொல்றாங்க. யாரு நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், தெரியுமில்ல? உரிச்சு போடுவேன், கிளம்பு. அங்க ஓரி அடிக்கிட்டு இருந்தானே எனக்கு ஏதாவது தெரிஞ்சது, அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். அம்மா, நான் கிளம்பிட்டேம்மா, வச்சிடுறேம்மா. இன்னும் பத்து நிமிஷத்துல நான் அங்க வருவேன், கிளம்பி இருக்கணும்னு சொல்லிட்டேன். ஏன் அப்பாயி நேக்கு அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டீங்க? ஆமா, நீ தான் எந்திரி எந்திரின்னா எந்திரிக்க மாட்டிக்கிற? அத்தை உங்க அம்மா போன் பண்ணா சரி போட்டு கொடுத்தேன். அப்பாயி ம் கடைசி காலத்துல நான் நானே பச்சை தண்ணி மோந்து கொடுக்கணும்னு சொல்லுவீங்க. யார் மோந்து கொடுக்குறான்னு பாப்போமா? உங்க அப்பனுக்கும் உனக்கும் நான் இருக்கிறதாண்டா பிரச்சனை. போடா போய் குளிடா, தண்ணி மோந்து வச்சுட்டேன். ம் போறேன். காலங்காலத்துல என்ன பாடுபடுத்துறாங்க. அப்பா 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 முடியலப்பா. என்ன சுகம் என்ன சுகம், அப்பாக்குள்ள உட்கார்ந்து குளிக்கிறது என்ன சுகம். கொத்தோடு குழலாட ஆட ஆட. உங்க அம்மாவுக்கு போன போட்டா எப்படி ஆடணும்னு பாக்குறியா? என்ன போயே இப்படியா சொல்றீங்க? ஏன்டா குளிக்கிறதுக்கு தண்ணியை மோந்துட்டு வந்தா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீயே? ஏன்டா இப்படி பாடாப்படுத்துற? ஏதோ சொன்னீங்க போல, உங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் கம்முனு இருக்கீங்களா? என்ன வெங்காயமா, எனக்கு ஒன்றும் புரியல. குளிக்கிற தண்ணியில இப்படி உக்காந்துக்கிட்டு என்ன பண்றது போ. சரி சரி, செவர் எடுத்து ஊத்துங்க. அது செவர் எடுத்து ஊத்தணுமா? ஏண்டா செவர் எடுத்து ஊத்த முடியுமாடா? வீட்டுக்காரன் வந்தா செவத்தை அடிச்சதுக்கு என்னை தூக்கிட்டு போய் உள்ள வச்சிருவான். ஐயா ஐயோ, மக்கு மாதிரி பண்றீங்க. செவர்னா செவர் இல்ல, சவர். அதுக்கு எங்க நான் போறது? அந்த குடத்துல இருக்க தண்ணி எடுத்து அப்படியே என் தலையில அப்படியே மலை மாதிரி ஊத்துங்க, கட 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 கடன்னு குளிச்சிருவேன். ஐயோ ஐயோ, உங்க அப்பனது ரெண்டு பங்குடா நீ. உன்னைய குளிக்க மாட்டேனே, நீங்க என்ன பண்ணுவீங்க? அவனா கண்ணு வரட்டும், உனக்கு இருக்குது. என்ன அப்பாயி மைண்ட் வாய்ஸா? இதெல்லாம் தெரியுது. பல்ல விளக்குனியே? அதெல்லாம் விளக்கலை. பல்ல விளக்கிட்டாவது வரலாம்லடா, ஏன்டா இப்படி படுத்துற? அப்பாயி, இது எங்க அப்பாவோட பிரஸ், இது நானும் இத போய் என் பல்ல வச்சு தேய்க்கிற. எல்லா பிரஸும் ஒரே பிரஸ் தான். ஐயோ கன்றாவி, ஐயோ இந்த பிரஸ் எங்க அப்பாவுது, இத வச்சு தேய்க்கிற. வேற பிரஸ் எடுத்துட்டு வா, என்னோடது ப்ளூ கலரு. உனக்கெல்லாம் இதுவே சரிதான், தேடா. ஐயோ கப்பு நான் தடிக்குதே, அடிச்சிட்டு திரிவ. ஐயோ கன்றாவி. இப்ப எப்படா தண்ணி வருதா? சூப்பர் சூப்பர் சூப்பரா வருது. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். இவனுங்களெல்லாம் குளிக்க வைக்கிறதுக்கு பேசாம ஒரு பத்து மாடை வாங்கி மேய்ச்சி அதை குளிப்பாட்டிட்டு போயிடலாம். பாலுக்கு பாலாச்சு, காசுக்கு காசாச்சு. சப்பா. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் கிஷோர். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது புனிதா, ரத்னா, நிதி. நாளை பிறந்த நாள் கொண்டாடுவோர் அப்துல் ஹாலிக். இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் லோகேஸ்வரி, முருகேசன். நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.